மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் இந்த வகுப்புல பார்க்க போற வினாத்தாள் சப்ரகமுவ மாகாண ஆரம்ப கல்வி பிரிவு sisusaviya ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எங்கட சேனல்ல ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு sisusaviya paper உங்களுக்கு செய்து விடப்பட்டிருக்கு, விளக்கங்கள் விடைகளோட. தேவையான ஆட்கள் பார்த்து கொள்ளலாம். அது வந்து மாடல் பேப்பர்ஸ் என்ற பிளேலிஸ்டுக்கே இருக்குது, நீங்க அதை பார்வையிட்டு கொள்ளலாம். தற்போது நாங்கள் இதை பயிற்சித்து பார்க்க போறோம். சரியா? சரி, இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல வழங்க வேண்டிய தேதி என்று நாலாம் மாசம் ரெண்டாம் தேதி நடத்தப்படணும் என்று போட்டிருக்கு. சரியா? இது சப்ரகமுவ மாகாணத்தின் ஆகவே ஒரு அரசாங்க வினாத்தாள் செய்து பார்ப்போம். முதலாவது கேள்வி, தரப்பட்டுள்ள உருக்களில் வித்தியாசமான உருவை மாத்திரம் தெரிவு செய்க. ஓ, இது ஒரு வழமையான கேள்வி, எல்லாரும் இலகுவா கண்டுபிடிப்பீங்க. என்ன வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்கோ. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதுல இதுல ஒரு உருவம் ஒன்று இதுல காணையில பாருங்க, இந்த இலைக்கு பக்கத்துல காணையில இதுலயும் இருக்குது. ஆகவே வித்தியாசமான உருவம் என்ன? இரண்டாவது. இலகுவா கண்டுபிடிக்கலாம், எல்லாரும் சரியெடுக்கக்கூடிய கேள்வி. இரண்டாவது கேள்வி, கீழே தரப்பட்டுள்ள தள வடிவங்களை அதன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டு இரண்டு குழுக்களாக வேறுபடுத்த முடியுமா? ஓ, இருக்கிற தள வடிவங்களை ரெண்டு குழுக்களாக வேறுபடுத்த முடியுமாம் அதன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டு. அந்த நெருங்கிய தொடர்புகளையுடைய விடையை தெரிவு செய்க. சரி, பார்ப்போம். அப்ப உங்களுக்கு தெரியுது, இதுல ஒரு வட்டம், இதுல முக்கோணி, இதுல இது இது வந்து ஒரு சதுரம். சரி, மற்றதை பாருங்க, இது வந்து ஒரு சதுரமுகி, இது வந்து நான்முகி, இது வந்து உருளை. அப்ப உங்களுக்கு தெரியும் இரு பரிமாணம் முப்பரிமாணம். அதாவது ஒரு தள வடிவம் வந்து ஒரு தளத்துல வரையப்பட்டா அது வந்து இரு பரிமாணம். முப்பரிமாணம்ன்றது நீங்க அதை தொட்டு உணரலாம், அதுக்கு திண்மம், அதுதான் திண்மம். அதுண்ட அதுக்கு ஒரு ப மூன்று பக்கத்தாலையும் பரிமாணம் இருக்கும், அதான் முப்பரிமாணம்னு சொல்றது. ஆஹ் அதை வந்து நீங்க அதை பற்றி படிக்கிறேன்னா நீங்க அங்கால ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல படிச்சு கொள்ளலாம். சரியா? உங்களுக்கு இப்ப என்ன தெரியும்? தள வடிவம் திண்மம் தெரியும் தானே? அதை வச்சு நாங்கள் இந்த கேள்விக்கான விடையை எடுத்துக்கொள்ளுவோம். சரி, திண்மங்களை உண்டாக்குவோம். சதுரமுகி பி, நான்முகி டி, உருளை எஃப். இப்போ பிடிஎஃப் வந்து ஒரு விடையில வரணும். பாருங்க, ஒரு விடையில இருக்கா பிடிஎஃப்? ஓ, மூன்றாவது விடையில இருக்கு. அப்ப ஏசிஇ வந்து தள வடிவங்கள், அந்த தள வடிவங்களை வச்சு கொண்டு ஆக்குறது தான் அந்த திண்மங்கள் பிடிஎஃப். சரியா விளங்குதா? இதுல விளங்காம வர்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இலகுவான கேள்வி. ரெண்டாவது கேள்வி. சரியா? இதுல குழம்புறதுக்கு ஒண்ணும் இல்லை தானே? ஏதாவது வேற ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கொள்ளலாம். சரியா? சரி, மூன்றாவது கேள்விக்கு போவோம். கீழே தரப்பட்டுள்ள படத்தில் ஏ மற்றும் பி என குறிப்பிடப்பட்டுள்ள இடங்களுக்கு பொருத்தமான பகுதிகளை தெரிவு செய்க. ஆ அப்ப நான் உங்களுக்கு இப்படியான கேள்விகளுக்கு முதலே சொன்னான். என்ன சொன்னான்? இந்த இடைவெளிக்கு வர வேண்டிய உருவத்தை நீங்க வரையுங்கோ, ஏதாவது ஒன்றை வரையுங்கோ, எல்லாத்தையும் வரையணுமென்று இல்லை, சரியா வரையணுமென்றும் இல்லை. உங்களுக்கு என்ன வரையணுமென்று நீங்க நினைக்கிறீங்களோ அதை வரையுங்கோ. இங்காலி பக்கம் பாருங்கோ, இதுல இப்படி இருக்கு. அப்ப இதுல எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும். இப்ப விடையில போய் பாருங்கோ, எந்தெந்த விடை சரியா வரலாம்? முதலாவது ரெண்டாவது சரியா வரலாம், மூன்றாவது தட்டியாச்சு. சரியா? மூன்றாவது தட்டியாச்சு. சரி, இனி மேல போய் பார்ப்போம். மேல பார்த்தா இந்த பக்கம் இப்படி இருக்குது. அப்ப இங்கால எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும். சரியா? விடையில இருக்கா? ஓ, ரெண்டாவது விடை. இதுக்கு எதிரா இருக்கணும். ஏன்? இங்கால வலப்பக்கம் வேண்டாம், இங்கால இடப்பக்கம், அதுக்கு எதிர்பக்கம் தான் இருக்கும். ஒரு சட்டையில சமச்சீரா இருக்குது பாருங்க, விளங்குதா? அப்ப இலகுவா கண்டுபிடிக்கலாம். சரி, நாலாவது கேள்விக்கு போவோம். பெரிய பெட்டியில் தரப்பட்டுள்ள உருவத்தை போன்றதொரு உருவை அமைப்பதற்கு ஏபிசிடி ஆகிய உருக்களில் இருந்து தெரிவு செய்ய வேண்டிய இரண்டு உருக்களையும் கொண்ட விடையை தெரிவு செய்யட்டாம். இதுவும் ஒரு இலகுவான கேள்வி. அஹ் இப்படியான கேள்வி பாஸ் பேப்பர் எல்லாம் இருக்கு, வந்திருக்கு, ஃபைனலுக்கு வந்திருக்கு. அப்ப அதே பேட்டர்ன்ல போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம். அப்ப உங்களுக்கு என்னவாம், இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி உங்களுக்கு நீங்க வரையணும். அப்ப எந்த உருவத்தை எடுக்கலாம்? இதுல இருக்கிறத போய் பாருங்க. நான் இப்படியே இருக்கிறேன்னு பாருங்க. பாருங்க, இந்த நாக்குட்டி வந்து பியில நிக்குது, வேற எங்கேயும் நிக்குதா? இல்ல. அதே மாதிரி இந்த நாக்குட்டி எங்க நிக்குது?
எங்க நிக்குது? டியில நிக்குது. பாருங்க, இது தரம் ஒன்று பிள்ளை, முதலாம் ஆண்டு பிள்ளை வந்து இதை இலகுவா கண்டுபிடிக்கும். நாலாவது கேள்வியா போட்டிருக்கு. இப்படித்தான் வளமையா பேப்பர் வருகுது. அங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரியா? சரி, அப்ப பாருங்கோ, பியும் டியும் இருக்கா? பியும் டியும் விட ஓ சரியான விட இரண்டாவது. சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். கடிகார முகம் ஒன்று நான்கு துண்டுகளாக உடைந்திருந்தது. அப்ப ஒரு கடிகார முகம் வந்து நான்கு துண்டுகளா உடைஞ்சிருக்கான். அதில் ஒரு துண்டு தனி இலக்கங்களை கொண்டதாக காணப்பட்டது. அப்ப அதுல ஒரு துண்டு வந்து தனி இலக்கங்களை கொண்டதாக காணப்பட்டதா இருக்கட்டும். இன்னும் ஒரு துண்டில் ஆறு ஏழு எட்டு ஆகிய இலக்கங்கள் காணப்பட்டன. அப்ப ஒரு துண்டுல ஆறு ஏழு எட்டாம், ஆறு ஏழு எட்டு. சரி, அடுத்த இரண்டு துண்டுகளின் கூட்டுத்தொகை நாற்பத்தி மூன்றும் பன்னெண்டு ஆக காணப்பட்டது. தனி இலக்கமாக உடைந்திருந்த கடிகார முகத்தில் காணப்பட்ட இலக்கமாக அமைவது. அப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சாவது கேள்வியில இப்படி ஒரு கேள்வியை போட்டுட்டாங்க பேப்பர்ன்ற முதல் பக்கத்துல. அப்ப இலகுவான கேள்வியா தான் இருக்கு, கஷ்டம் என்று அங்க ஒன்றுமே இல்லை. அப்ப நாங்க பார்ப்போம். உங்களுக்கு இங்க என்னவாம், ஒரு கடிகார முகம் நாலு துண்டா உடைஞ்சிட்டு, அப்ப நாலு துண்டா கீறுற, ஒரு துண்டு கீறியாச்சா, அடுத்தது ரெண்டு மூன்று நாலு. சரி, நாலு துண்டு உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி கீறிக்கொள்ளுங்க, உங்களுக்கு விளங்கின மாதிரி கீறிக்கொள்ளுங்க. சரியா? எங்களுக்கு விடை எடுத்தா சரி, உங்களுக்கு விளங்கி விடை எடுத்தா சரி. சரி, ஒரு துண்டு தனி துண்டா இருக்கட்டும், அதுதான் கேள்வி. தனி இலக்கமாக உடைந்திருந்த கடிகார முகத்தில் காணப்பட்ட இலக்கம், அதுதான் கேள்வி. சரி, மற்றது சொல்லி கிடக்கு, ஒரு துண்டுல நாற்பத்தி மூன்றாம், மற்றதுல பன்னெண்டாம். என்னது? கூட்டுத்தொகை. அந்த துண்டுகள்ல இருக்கிற இலக்கங்கள்ல கூட்டுத்தொகை ஒன்றுல நாற்பத்தி மூன்றாம், மற்றதுல பன்னெண்டாம். சரி, இப்ப நாங்க ஒரு ஐடியாக்கு வருவோம். எங்களுக்கு ஒரு முறை ஒன்று தெரியுது உடனே. என்னத்தை பற்றி கதைச்சிருக்கு? கூட்டுத்தொகை. அப்ப நாங்கள் அதுக்குள்ளால போவோம், கூட்டுத்தொகைக்குள்ளால போவோம். சரி, இப்ப இன்னொரு துண்டுல என்ன நடக்கு? ஆறு ஏழு எட்டு இருக்குது. மூண்டையும் கூட்டுங்கோ, ஆறு ஏழு எட்டு, ஆறு ஏழு பதிமூன்று, பதிமூன்று மட்டும் இருபத்தி ஒன்று. சரி, இதுவும் கண்டுபிடிச்சாச்சு, இருபத்தி ஒன்று. இப்ப எங்களுக்கு ஒரு துண்டுல இருக்கிற இலக்கம் கேட்டிருக்கு, ஒரு தனி இலக்கம் தானாம் இருக்கு. அப்ப நீங்க பாருங்க, ஒரு மணிக்கூடு நாலா உடைஞ்சு போட்டுது. சரியோ?
நாலா உடைஞ்சுதான். அந்த துண்டுகளில் இருக்கிற இலக்கங்களை கூட்டினா இப்படி கூட்டுத்தொகை வருகுதான். எங்களுக்கு இப்ப ஒரு துண்டுல இருக்கிற இலக்கம் தேவை. அப்ப என்ன செய்வோம்? முதலாவது மணிக்கூட்டுல இருக்கிற எல்லா இலக்கங்களின் கூட்டுத்தொகையை காணுவோம். எல்லா இலக்கங்களின் கூட்டுத்தொகையை காணுவோம். மணிக்கூட்டுல எத்தனை நம்பர் இருக்கு? ஒன்றுல இருந்து பன்னிரெண்டு. அப்ப என்ன செய்ய போறீங்கள்? ஒன்றுல இருந்து பன்னெண்டு மட்டும் எழுதி கூட்ட போறீங்களோ? கூட்டுறண்டா கூட்டலாம், ஆனா என்ன கொஞ்சம் நேரம் எடுக்கும், வேகமா கூட்டணும். கூட்டுவீங்களோ? கூட்டி பார்க்கலாம். சரி, நான் எழுதி போட்டு கூட்டுறேனே. இன்னொரு முறை இருக்கு சொல்றேனே. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. சரி, கூட்டுவோம். ஒன்று ரெண்டும் மூன்று, மூணு மூன்றும் ஆறு, ஆறு நாலும் பத்து, பத்து அஞ்சும் பதினஞ்சு, பதினஞ்சு ஆறும் இருபத்தொன்று, இருபத்தொன்று ஏழும் இருபத்தெட்டு, இருபத்தெட்டு மட்டும் முப்பத்தாறு, முப்பத்தாறு ஒன்பதும் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுண்டா நாற்பத்தஞ்சு இங்கால ஒன்று, நாற்பத்தஞ்சு மூன்று நாற்பத்தாறு, நாற்பத்தாறு ரெண்டும் நாற்பத்தி எட்டு. சரியா? நாற்பத்தெட்டா வருது. கூட்டினது பிள்ளையா? கூட்டினது பிள்ளை போல. ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று மூன்றும் ஆறு, ஆறு நாலும் பத்து, பத்து வந்து பத்து மஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு மாறும் இருபத்தொன்று, இருபத்தொன்று மேலும் இருபத்தெட்டு, இருபத்தெட்டு மட்டும் முப்பத்தாறு, முப்பத்தாறு ஒன்பது நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு மூன்றும் நாற்பத்தாறு, நாற்பத்தாறு ரெண்டும் நாற்பத்தெட்டு. சரியா? நாற்பத்தி எட்டு. சரி, கூட்டினா சரி, நாற்பத்தெட்டு. நாலு இங்கால மிச்சம் இருக்குது. சரியா? நாலு மூன்றும் அஞ்சு, அஞ்சு மூன்றும் ஆறு, ஆறு மூன்றும் ஏழு, எழுபத்தெட்டு வருது. கூட்டல் சரியா? கூட்டினா சரி, பாருங்க எழுபத்தெட்டு வருது. இன்னொன்று மாதிரியும் செய்யலாம். எப்படி? பன்னிரெண்டு இலக்கங்களை கூட்டணும். அப்ப பன்னிரெண்டாவது முக்கோண எண்ணை கூட்டினா சரி, பன்னிரெண்டாவது முக்கோண எண்ணை கண்டா சரி. அது எப்படி காண்றது? பன்னிரெண்டுக்கு அடுத்தது பதிமூன்று, அதால பெருக்குங்கோ, பெருக்கிட்டு இரண்டால பிரியுங்கோ. இதுதான் பன்னிரெண்டாவது முக்கோண எண். ஒன்றுல இருந்து பன்னிரெண்டு வரையான இலக்கங்களின் கூட்டுத்தொகை. சரியா விளங்குதா? அப்ப நான் பெருக்க போறேன். பன்னீர் பதிமூன்று எத்தனை? பன்னீர் பதிமூன்று பெருக்குங்கோ. மூவி ரெண்டு ஆறு, மூ ஒன்று மூன்று, ஓர் ரெண்டு ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று, ஆறு கீழே வரும், மூன்று ரெண்டு அஞ்சு, நூற்றி ஐம்பத்தாறு. இதை என்ன செய்யணும்? ரெண்டால பிரிக்கணும். நூற்றி ஐம்பத்தாறை ரெண்டால பிரியுங்க.
ஈரேழு பதினாலு, ஒன்று மிச்சம், ஒன்றராக்குங்கோ, ஈரெட்டு பதினாறு. பாத்தீங்களா, எழுபத்தெட்டு வருது. சரி, இப்ப நான் கேள்விக்கு வருவோம். இப்ப கண்டுட்டோம், ஒன்றுல இருந்து பன்னெண்டு வரையான இலக்கங்களின் கூட்டுத்தொகையை கண்டாச்சு. இப்ப எங்களுக்கு தெரியும் இதுண்ட கூட்டுத்தொகை இருபத்தொண்டாம், இதுண்ட கூட்டுத்தொகை நாற்பத்தி மூன்றாம், இந்த துண்டின கூட்டுத்தொகை பன்னெண்டாம். இது மூண்டையும் நாங்க இப்ப கூட்டுவோமா? இருபத்தொண்டு நாற்பத்தி மூன்று பன்னிரெண்டு கூட்டுவோம். பன்னெண்டு கூட்டினா ஒன்று மூன்று நாலு, நாலு ரெண்டு ஆறு. சரி, ரெண்டு நாலு ஆறு, ஆறு மூணு ஏழு, எழுபத்தாறு வருது. அப்ப பாத்தீங்கன்னா தெரியும், மணிக்கூடு நாலு துண்டா உடைஞ்சது, அதுல மூன்று துண்டை கூட்டினா எழுபத்தாறு வருதுதான். ஆனா எங்களுக்கு தெரியும் மணிக்கூட்டுன மொத்த கூட்டுத்தொகை எவ்வளவு? எழுபத்தி எட்டு. அப்ப எழுபத்தெட்டுல எழுபத்தாறை கழியுங்கோ, கடைசி துண்டுல இருக்கிற இலக்கம் வரும். எட்டுல ஆறு போனா ரெண்டு, ஏழுல ஏழு போனா பூஜ்ஜியம். அப்ப சரியான விடை இரண்டு. இதுக்கு இவ்வளவு நேரம் எடுக்க தேவையில்லை. நான் ரெண்டு முறையிலையும் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன் பாருங்க. அந்த கூட்டல் முக்கோண எண் உங்களுக்கு அது தெரியாட்டி நீங்க அப்படி எழுதி கூட்டலாம். அஞ்சாவது கேள்வியில இவ்வளவு நேரம் எடுத்திருக்கு. சரியா, கவனமா இருந்து கொள்ளுங்கோ. கொஞ்சம் கனம் கூடினது, வெயிட் கூடின கேள்விகள் அஞ்சாவதுலேயே போட்டுட்டாங்க. அதுக்கு முதலாவது பக்கத்து ரெண்டாவது பக்கத்துல. சரியா, முதலாவது பக்கத்துல போட்டுட்டாங்க. அப்ப கவனமா இருந்து கொள்ளுங்கோ, பயிற்சி எடுக்கணும் கட்டாயம். அங்கால அடுத்த கேள்விக்கு போவோம். ஆறாவது கேள்வி என்ன சொல்லுதுண்டா, வெற்றிடத்துக்கு வர வேண்டிய விடையை தெரிவு செய்ய. இந்த வினாக்குறியில வர வேண்டிய விடையா? சரி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு உருவம் வந்து இந்த ரெண்டு வட்டத்துக்கும் சமனாம். ஒரு முக்கோணி ஒரு சதுரம், அது வந்து ரெண்டு வட்டத்துக்கு சமன். சரி, எனின் இதுக்கு என்ன சமன் கேட்டிருக்கு. இது ஒரு இலகுவான கேள்வி, பார்த்தோன்னே தெரியும். எப்படி உங்களுக்கு இதுல என்ன தெரியும்? இந்த தந்த உருவத்துல என்ன தெரியும்? இந்த இவ்வளத்துக்குள்ளே இவ்வளத்திலேயும் உங்களுக்கு என்ன தெரியும்? முதல் கேள்வியில என்ன சொல்லியிருக்கு? இந்த ரெண்டு வட்டமும் தெரியும். எங்க தெரியும்? இங்க இருக்கு. அதுதான் இந்த உருவமாம். அப்ப என்ன செய்யுங்கோ, இந்த முக்கோணி அப்படியே இருக்கட்டும், அந்த முக்கோணி அப்படியே இருக்கட்டும். அந்த ரெண்டு வட்டத்துக்கு பதிலாக என்ன செய்யுங்கோ, இதை கீறுங்கோ, இவ்வளத்தையும் கீறுங்கோ. கீறினா ஒரு முக்கோணி ஒரு சதுரம். விடையில போய் பாருங்க, இருக்காண்டு இருக்கும், கட்டாயம் இருக்கு. ரெண்டாவது விடை. சரி, அடுத்த கேள்விக்கு போவோம்.
இலக்கம் ஒன்றில இருந்து நூறு வரை உள்ள வினாத்தாள்கள் தொகுதியிலிருந்து முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரை இலக்கமுடைய வினாத்தாள்கள் எடுக்கப்பட்டன. அப்போ ஒன்றுல இருந்து நூறா? அப்போ ஒன்றுல இருந்து நூறுண்டா எத்தனை பேப்பர்? எத்தனை பேப்பர்? நூறு பேப்பர். சரியா விளங்குதா? ஒன்றுல இருந்து நூறு, அப்போ நூறு பேப்பர் இருக்கு. தொகுதியில இருந்து முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரை இலக்கமுடைய வினாத்தாள்கள் அது வந்து வெளியில எடுக்கப்படுதா. ஆகவே எஞ்சியுள்ள வினாத்தாள்களின் எண்ணிக்கை. அப்ப நீங்க இங்க பார்க்கணும், முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு, அப்ப எத்தனை எடுத்து கிடக்கு? முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுக்கும் ஐம்பத்தஞ்சுக்கும் வித்தியாசம் வந்து எவ்வளவு? சைபர், அஞ்சுல மூணு போனா ரெண்டு, இருபது வருகுது. அப்ப இருபது வினாத்தாள் எடுக்கப்பட்டது இல்லை, இருபது வினாத்தாள் எடுக்கப்படல. ஏன் சொல்லுங்க பாப்போம். முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுக்கும் ஐம்பத்தஞ்சுக்கும் இடப்பட்ட வித்தியாசம் தான் இருபது. முப்பத்தஞ்சுல இருந்து என்று சொல்லிக்கல முப்பத்தஞ்சும் வரும், விளங்குதா? வித்தியாசம் என்று வரைக்கும் அந்த முப்பத்தஞ்சு பேரும் விட்டுரு. ஆகவே இதோட ஒன்றை கூட்டம் இருபத்தி ஒன்று, விளங்குதா? இப்ப உங்களுக்கு ஒன்றுல இருந்து ஒன்றுல இருந்து ஒன்றுல இருந்து பத்து வரையண்டா, நீங்க ஒன்றுல இருந்து பத்து மட்டும் எழுதி பாருங்க, உங்களுக்கு பத்து வரும். முப்பத்தஞ்சுல தொடக்கம் ஐம்பத்தஞ்சு வரையண்டா, நீங்க அதை வந்து ஒரு எண்ணி பார்த்தா தான் தெரியும். நான் உங்களுக்கு எழுதி காட்டவா? முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு மட்டும் எண்ணுறேன்னு பாருங்க. முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பது, நாற்பது, சரியா? நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொன்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு. சரி, இப்போ எண்ணி பாருங்க எத்தனை வருதுன்ட்டு. என்ன போறேன்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று. பார்த்தீங்களோ? அப்ப வித்தியாசத்தை வச்சுக்கொண்டு விடை எடுக்கிறீல உங்களுக்கு ஒன்று கூடவா வரும். இப்ப விளங்கி இருக்குமே, எண்ணி பார்த்தா தெரியும். உங்களுக்கு எண்ணியும் காட்டியிருக்கு. நேரம் போனாலும் பரவாயில்லை, நான் உங்களுக்கு எண்ணியும் காட்டியிருக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு விளங்காது இந்த எண்ணுறது. நீங்களா எழுதி பார்த்து எண்ணினா தான் விளங்கும். சரியா? சரி, அப்ப இருபத்தொரு வினாத்தாள் வெளியில எடுத்தாச்சு. அப்ப எஞ்சி இருக்கிறது எவ்வளவு? எஞ்சி இருக்கிறது வந்து நீங்க கேட்கலாம் ஒன்றுல இருந்து நூறு வரை என்று. ஒன்றுல இருந்து நூறு வரை எத்தனை பேப்பர்? நூறு வினாத்தாள் தான். ஏன்? நீங்க சும்மா எண்ணி பாருங்க, ஒன்றுல இருந்து அஞ்சு மட்டும், ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, ஒன்றுல இருந்து அஞ்சு. அதே மாதிரி நூறு மட்டும் நூறு வினாத்தாள் இருக்கு. இந்த இடையில போடக்குள்ள தான் மூன்றுல இருந்து அஞ்சு மட்டும், முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு மட்டும், இப்படி இடையில வரைக்குள்ள தான் அந்த பிரச்சனை வரும். சரியா? ஒன்றுல தொடங்கிக்க ஒரு நாளும் பிரச்சனை வராது. அப்ப நூறு பேப்பர்ல இருந்து இருபத்தொரு பேப்பர் எடுத்தா கழியுங்கோ, பத்துல ஒன்று போனா ஒன்பது, இங்கால ஒன்று கடன் எடுத்த நாங்கள் ஒன்பதுல ரெண்டு போனா ஏழு, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்பது. மூன்றாவது விட சரியா விளங்குதா? கவனமா இருந்து கொள்ளுங்கோ. எல்லாம் நான் ஆறுதலா சொல்லி கொண்டு போறேன், அவசரமா போகல. சரியா? சரி, அடுத்தது எட்டாவது ஒன்பதாவது வினாக்களுக்கு இந்த படத்தை கொண்டு விட தரட்டாம். படம் வந்தா எங்களுக்கு இலகுவா தான் இருக்கும். பார்ப்போம். மேலே தரப்பட்டுள்ள தகவலின்படி சரியான கூட்டை தெரிவு செய்ய. அப்ப நாங்க ஒவ்வொரு கூட்டு கூட்டா பார்ப்போம். கவியினுடைய வலதுகை பக்கத்தில் ரனீசா இருக்கின்றார். கவி இங்க நிற்கிறார். அவருடைய வலதுகை பக்கம் எது? அவர் உங்களை மாதிரி திரும்பி நிற்கிறார். நீங்க எப்படி இந்த உங்களோட ஸ்கிரீனை பாக்குறீங்களோ அப்படி நிற்கிறார். அப்ப இது வலது, இது இடது, சரிதானே? விளங்குதா? ஓ, கவியினுடைய வலதுகை பக்கத்தில் ரனீசா. வலதுகை பக்கத்துல ரனீசா நிற்கிறார்? இல்ல, பிழை. அவர் இடதுகை பக்கத்துல நிற்கிறார். அவர் முதலாவது கூட்டு பிழை. ரெண்டாவது, நிமாசி இருப்பது ரனீசாவின் வலதுகை பக்கத்தில். ரனீசான்ற வலதுகை பக்கம் எது? இது. நீங்க திரும்பி நின்று பார்த்தீங்கன்னா விளங்கு. அப்படியே கற்பனையில தான் பார்க்கணும், அப்பதான் உங்களுக்கு வலது இடது தெரியும். சரியா? அப்ப ரணிசான்ற வலதுகை பக்கம் இது. நிமாசி ரணிசாவின் வலதுகை பக்கத்துல நிற்கிறாரா? ஓ, இங்க இவாண்ட வலதுகை பக்கத்து பக்கத்துல யார் நிற்கிறது? நிமாசி நிற்கிறா. ஆகவே ரெண்டாவது கூற்று சரியானது. அப்ப சரியான கூட்டை நாங்க தெரிவு செய்துட்டோம். மூன்றாவது விட நாங்க பார்ப்போம் எதுக்கு. குமாரியின் இடதுகை பக்கத்தில் கவின் நிற்கிறார் இருக்கிறார். குமாரி எங்க? குமாரி இங்க நிற்கிறா. அவாண்ட வலது இங்க, இடது இங்க. இடது பக்கத்திலேயோ கவின் நிற்கிறார்? இல்ல, வலது பக்கத்துல தான் கவின் நிற்கிறார். அப்ப அது பிழை. சரி, வரிசையாக நிற்கும் போது இடது கையின் மேல் இடது கை வைக்க முடியாத இரு நண்பர்கள் யாவர்? அப்ப பக்கத்துல பக்கத்துல இடது இடது வராத நண்பர்களை கேட்டுக்கிறாங்க. ரெண்டு பேர்ட்ட இடது கையும் முட்டக்கூடாது, அதுதான் கேள்வி. அப்ப நாங்கள் எல்லாரையும் பார்க்கறத விட விடையில இருந்து போவோம். விடையில இருந்து போனா முதலாவது விடையை எடுங்கோ, ருவன் நிமாசி. ருவனின் நிமாசியம் பாருங்கோ. ருவாண்ட வலது கை இது, இடது கை இது. சரி, நிமாசி இது வலது கை, இது இடது கை. அப்ப இது பிழை. இடது கையின் மேல் இடது கையா வருகுது? இல்ல. அப்ப ருவன் நிமாசி பிழை. ரெண்டாவது பாப்போம், ரனீசா கவின். ஓ, ஏற்கனவே எழுதிட்டேன் பாருங்க கொஞ்சம். இடது இடது. அப்ப இதுதான் சரியான விடை. விளங்குதா? மூன்றாவது பாருங்க, குமாரி பாக்கியமா. குமாரியின் இடது கை இது, பாக்கியம் பாக்கியம் இடது கையும் இது. ரெண்டு பேர் இடது கையும் பொருந்துது. நாங்க ஒரு கேள்வி இருக்கா திருப்பி வாசிப்போம். இடது கையின் மேல் இடது கையை வைக்க முடியாத இரு நண்பர்கள். வைக்க முடியாத, பாத்தீங்களோ? கேள்வியை நாங்க வாசிச்சது பிழை, கேள்வி வாசிச்சது பிழை. அப்ப என்ன செய்யணும்? திருத்தோணும். இப்படி பார்த்தா தான் பிழை கண்டுபிடிக்கலாம். பாத்தீங்களோ? அப்ப முதலாவது கேள்விதான், முதலாவது விட தான் இதுக்கு சரியானது. வைக்க முடியாத இரு நண்பர்கள். அவசரத்துல இடது கையின் மேல் இடது கையை போட்டு கீறினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விட வந்துடும். நான் இப்ப இந்த விடையை செக் பண்ணபடியே தான் கண்டுபிடிச்சேன். நான் செக் பண்ணாட்டி நானும் பிழையான விடையை போட்டுக்கொண்டு போயிருப்பேன். கவனம், மிகவும் கவனமா இருந்து கொள்ளுங்கோ. சரியா? சரி, பத்தாவது கேள்வியை பார்ப்போம். பத்தாவது கேள்வியில ஒரு திருத்தம் இருக்குது. இந்த நம்பர் வந்து இந்த இலக்கம் இரண்டு வரும். சரியா? இந்த இலக்கம் வந்து இரண்டு வரணும். எண்கோளத்தை இனங்கண்டு பத்து கம பதினொன்று ஆகிய வினாக்களுக்கு விடை தருக. சரியா? அப்ப எண்கோளத்தை இனங்கண்டு பத்து கம பதினொன்று ஆகிய வினாக்களுக்கு விடை தரட்டாம். பார்ப்போம். எப்படி என்றா நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, இங்க ரெண்டு இருக்குது. நான் உங்களுக்கு முதல் சொன்னான், எங்களுக்கு இந்த இடத்துல வர வேண்டிய இலக்கம் தேவை. அப்ப இந்த எண்கோளத்தை விட்டுட்டு முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் பார்ப்போம். சரியோ? என்ன தொடர்புன்னு பார்ப்போம். அந்த தொடர்பு சரியோ ஒன்று வேற பார்ப்போம். சரி, இதுல முப்பத்தெட்டு இருக்குது. அப்ப உங்களுக்குண்டா பார்த்தா தெரியுது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, ரெண்டு இருக்குது. நாலு அஞ்சும் ஒன்பது, ஒன்பது ரெண்டும் பதினொன்று. கூட்டல் சரி வராது, பிரித்தலும் சரி வராது, கழித்தலும் சரி வராது. ஏன்? பிரித்தல் கழித்தல் எல்லாம் இலக்கங்களை குறைச்சு போடும். ஒரு இலக்கத்தை பிரிச்சா என்ன செய்யும்? இலக்கம் குறையும். கழிச்சா குறையும். கூட்டினாலும் பெருக்கினாலும் தான் இலக்கம் கூடும். அப்ப நாலு அஞ்சு ரெண்டு என்ன செய்வோம்? பெருக்கி பெருக்கி பார்ப்போம். நான் அஞ்சு இருபது, இருபது ரெண்டு முப்பத்தெட்டு கிட்ட வரும். ஆ இருபது ரெண்டு ஈர் இருபது நாற்பது. இனி என்ன செய்வோம்? முப்பத்தெட்டு வரணுமெண்டா நாற்பதுல இருந்து ரெண்டா கழிப்போம். நாற்பதுல இருந்து ரெண்டா கழிப்போம். கழிச்சா முப்பத்தெட்டு. அதே மாதிரி அங்காள செய்வோம், சரியா வருதுன்னு பார்ப்போம். ஐ ஏழு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு ரெண்டால பெருக்குவோம். ஈரஞ்சு பத்து, ஒன்று மிச்சம். ஈர் மூன்று ஆறு, ஆறு மூன்று ஏழு, எழுபது. எழுபதுல இருந்து ரெண்டு போனா அறுபத்தி எட்டு. சரி, ஆகவே இதுவும் சரி. அதே மாதிரி அங்காலையும் பெறப்போகுது. நான் எட்டு முப்பத்தி ரெண்டு, நான் எட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டால பெருக்குங்கோ. ஈர் இரண்டு நாலு, ஈர் மூன்று ஆறு. அதுல இருந்து ரெண்டு போனா அறுபத்தி நாலுல ரெண்டு போனா அறுபத்தி ரெண்டு. ஆகவே சரியான விடை அறுபத்தி ரெண்டு. ஆகவே மாணவர்களே, நல்ல நல்ல கேள்விகள் தொடர்ச்சியாக மிகுதி கேள்விகளுக்கான விடைகளும் விளக்கங்களும் வந்து கொண்டே இருக்குது. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு தெரிய வரும். சரியா? தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி மாணவர்களே, தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.